அளவோடு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கின்றன நான் ஒவ்வொரு முறையும் ஊடக நண்பர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் சந்திக்கின்ற பொழுது தமிழகத்தில் நடைபெற்ற சில சம்பவங்களை கோடிட்டு காட்டி இந்த அரசு வந்த பிறகு நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சிறுமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்திலே தொடருது என்று நான் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலையும் நான் பேசியிருக்கின்றேன் அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கின்றேன் ஆனால் இந்த அரசு உரிய முறையிலே மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க தவறிவிட்டது ஒரு பொம்மை முதலமைச்சர் அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே திறமையற்ற முதலமைச்சர் இன்னைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்திலே சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமான நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றதுதான் நாடெறிந்த உண்மை தினம் அரக்கோணத்திலே ஒரு ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட அவல நிலை அந்த பெண் காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கின்றார் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த பெண் கொடுத்த புகாரை அப்பொழுது பதிவு செய்ய வேண்டும் ஆனால் அந்த பெண் ஏழாம் தேதி காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கின்றார் பத்தாம் தேதி தான் அந்த புகாரை பதிவு செய்கின்றார்கள் அந்த புகார் செய்த அந்த நபர் தெய்வ செயல் என்று பெயர் பத்திரிகையை வந்த செய்தி அவர் சாதாரண பிரிவின் அடிப்படையிலே வழக்கு பதிவு செய்யப்படுகிறது அவர் நீதிமன்றத்தை அணுகின்றார் உடனே ஜாமீன் கிடைக்கின்றது இந்த பெண் கொடுத்த புகார் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் வலைதளையிலும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றார்கள் இது எவ்வளவு பெரிய கொடுமை வழக்கு சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்தவர்கள் இதை வெளியிடக்கூடாது காவலர்கள் ஆனால் அந்த பெண்மணி கொடுத்த அந்த புகார்கள் அப்படியே ஊடகத்திலும் வலைதர்களிலும் வந்ததாக அந்த பெண்மணி பேச்சளித்திருக்கின்றார் அதோடு தனக்கு ஏற்பட்ட கொடுமைகளை மேதக ஆளுநர்களிடம் அவருடைய தாயாருடன் அங்கே சென்றவுடன் அங்கே இருக்கின்ற காவலருக்கு இது தெரிய வருகிறது மேதக ஆளுநரை சந்திக்க விடாமல் தடுத்து நிறுத்தி அந்த பெண்மணையும் அவரோடு வந்த தாயாரையும் ஒரு ஆட்டோவில் இரண்டு பெண் காவலர்கள் ஏற்றி வழியிலே விடுகின்ற கொடுமை இந்த தான் பார்க்கப்படுகிறது பெண்மணி சொல்கின்றார் இவ்வளவு கொடுமை எனக்கு ஏற்பட்டு எனக்கு ஏற்பட்ட இந்த அவலங்கள் வேற பெண்ணுக்காக ஏற்பட்டால் அவள் எப்படி துணிந்து வந்து புகார் கொடுப்பார்கள் என்று அச்சத்தோடு தன்னுடைய நிலைமையை ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றார் இந்த செய்தியெல்லாம் ஊடகத்தின் வாயிலாக வெளிவந்திருக்கிறது எவ்வளவு மோசமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு இந்த அரக்கோணமே சாட்சி என்பதை இந்த நேரத்தில் விரும்புகின்றது அதே கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமது பகுதியில் ஒரு பெண்ணுக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை நேர்ந்துள்ளது அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமையை காவல்துறையை வெளியிடுகிறது எவ்வளவு கொடுமையான செயல் குற்றவாளிகள் முன்ஜாமீன் பெற்று பெறுவதற்கு காவல்துறை துணை புரிகிறது எஃப்ஐஆர் பதிவு செய்ய காலதாமதம் படுத்துகின்றார்கள் அதே போல சாதாரண குற்றப்பிரிவிலே வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன இதை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அரக்கோணத்தில் இருக்கின்ற பெண்மணிக்கும் கும்பகோணத்தில் இருக்கிற அந்த சிறுவரை மதுர் பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கும் நியாயம் கிடைக்க வேண்டியதற்காக அறவழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அரக்கோணத்திலும் தஞ்சையிலும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இருக்கின்றோம் இவ்வளவு ஆட்சி இந்த பார்க்கப்படுகிறது அதே போல இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சியில ஒரு காப்பகத்தில் இருபத்தி ஒரு மதிக்கத்தக்க ஒரு ஆண் அந்த காப்பகத்தில் அவரை அடித்து துன்புறுத்தி கொலை செய்யப்பட்டதாக கொலை செய்யப்பட்டு அவருடைய நிலத்திலேயே புதைக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்துள்ளன ஆக இந்த ஆட்சியில் மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது இனியாவது இந்த அரசு விழித்தோ விழிப்போடு இருந்து மக்களை காக்க வேண்டும் என்று தெரிவித்து ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக்

எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது மோடி அவர்கள் வந்தபோது கருப்பூர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் தமிழகத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் மூன்று ஆண்டு காலமாக பிரதமர் மந்தியை முழுமையாக சந்தித்து தமிழ்நாட்டில் கோரிக்கை வைக்கல இப்போ அவசியம் என்ன வந்தது பிரச்சனை வந்துட்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேணும் அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு பிரதமரை தனிப்பட்ட முறையிலே பார்த்து என்ன பேசலாம் தெரியாது அவர் சொன்னதுதான் வெளியில் வந்திருக்குது பிரதமர் உண்மை வரும் முன்கூட்டி செய்யவில்லை மக்களுடைய கருத்து எதிர்கட்சியுடைய கருத்து கடந்த மூன்று ஆண்டு காலமாக நிதிய கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த கூட்டத்தில் ஏன் கலந்து கொள்ளவில்லை ஏன் தமிழ்நாட்டுடைய நிதி பெறுவதற்கு பாரத பிரதமரை சந்திக்கவில்லை இப்பொழுது அவசியம் என்ன வந்தது பிரச்சனை வந்து விட்டது அந்த பிரச்சனையை சரி செய்ய வேணும் அதற்காக பாரத பிரதமரை சந்தித்திருக்கின்றார் உதயநிதி அவர்கள் சொன்ன இடியும் இடி கண்டாலும் பயப்படும் இல்ல மோடி கண்டாலும் பயப்படும் இல்ல அப்புறம் ஏன் அவர் தம்பி ஓடி வெளிநாட்டு கூடினாரு அவர் தம்பி எதுக்கு ஓடி வெளிநாட்டு கூடினாரு தமிழ்நாட்டில் இங்க இருந்தா இடி கண்டா பயப்படும் வீரவசனம் பேசியிருக்கலாம் தப்பித்தோம் பிழித்தோம் என்று உதயநிதியுடைய தம்பி சொல்லிக் கொள்கிறார்கள் பத்திரிகையிலும் வந்த செய்தி ஊடகத்திலும் வந்த செய்தி அடிப்படையில் சொல்லிக்கிட்டேன் அவர் ஏன் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு காரணம் என்ன அதெல்லாம் வரும் ஆரம்ப கட்டம் அப்ப யார் எப்படி பயப்படுவாங்க

சட்டமன்றத்தில் வலியுறுத்திருக்கின்றோம் இந்த அரசு என்ன செய்வது தெரியவில்லை இருந்தாலும் பட்டாசு தொழில் என்பது ஒரு அபாயகரமான தொழில் முன்னெச்சரிக்கை தேவை என்னென்ன பாதுகாப்பு தேவை இந்த அரசாங்கம் உரிய முறையிலே அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி அதை செய்தால் இப்படிப்பட்ட விபத்தை தவிர்க்கலாம் இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட விபத்து நடக்காமல் அரசு பார்த்துக் கொள்ள வேண்டும் அவருக்கு பாதுகாப்பே இல்லைங்க ஏன்னா அரசியல் தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு ஒட்டு மொத்தமா நாட்டுக்கே பாதுகாப்பு இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமான நிலைக்கு போயிட்டு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை கஞ்சா அடிச்சுக்கிறான் என்ன செய்வது என்றே தெரியல இன்றைக்கு முதலமைச்சர் மூன்றாண்டு காலமாக தமிழகத்தில் போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது பல்வேறு வகையிலே போதைப் பொருள் விற்பனை செய்கின்றார்கள் இதனால் இளைஞர்களும் மாணவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள் இந்த நடமாட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் போதைக்கு ஒருவர் அடிமையாகிவிட்டால் அவர்கள் மீட்டெடுக்கவே முடியாது அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தாலே இந்த போதைப் பொருள் விற்பதை தடை செய்ய வேண்டும் எங்கிருந்து போதைப் பொருள் வருகிறது என்பதையெல்லாம் கருத்து நிறுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன் செவி கொடுத்து அப்பொழுதே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனை வந்திருக்கார் தினம் அந்த போதைக்கு அடிமையானவர்கள் தான் இந்த தவறான வழியில் சென்று கொலை கொள்ளை திருட்டு வாழ்வென் கொடுமையில் நடக்கின்ற வழக்குகள் பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட போதை ஆசாமி தான் செயல்படுறாங்க அதுக்குதான் இன்றைய முதலமைச்சரே ஊடகத்தின் வாயிலா சொல்ற போதைக்கு போதையின் பாதையிலே செல்லாதீர்கள் என்று போதையின் பாதையிலே செல்லாதீர்கள் என்று இப்ப சொல்றீங்க இதை நான் மூன்று ஆண்டுக்கு முந்தைய சொன்னேன் இத அரசாங்கம் முழுமையாக நான் சொன்னதை கடைபிடித்திருந்தால் இன்றைக்கு முதலமைச்சர் இந்த அறிக்கை வெளியிட்டுக் வேண்டிய அவசியமே இல்லை சார் நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு இதே மாதிரி தான் வந்தது உயர் நீதிமன்றம் விசாரணை தொடரலாமாங்க இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு ஒரு தடையானை கொடுத்துட்டு அதோட அமலாக்கத்துறைக்கு முழு விவரத்தை நீங்க சொல்லியிருக்கிறாங்க முழு விவரம் வந்த பிறகு விசாரணையில தான் தெரியும் ஏன்னா இல்லாமல் எரியாது இது எல்லாருக்குமே தெரியும் எல்லா ஊடகங்களுக்கும் பத்து ரீபு தெரியும் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்களே இல்லையா இது ஊர்ல இருந்து உண்மை அந்த அசோசியேஷன் தலைவரே சொல்றாரு பேட்டி கொடுக்கிறார் ஊடகத்தின் வழியிலாக பத்து ரூபா மாமூல் வாங்குறாங்க இது மேல்மட்ட வரைக்கும் போகுது அப்படின்னு விழாவியா அங்க ஊடகத்திலே தெரிவிச்சிருக்கிறீங்க ஆக இதிலிருந்து இருந்து ஊழல் செய்த காரணத்தினால பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையிலே அமலாக்கத்துறை வந்து அதுல வந்து அந்த வழக்கை பதிவு செய்து அங்க அங்கே அவர்கள் சோதனை செய்கின்ற பொழுது பல்வேறு ஆதாரங்கள் கிடைக்கின்றது ஆதாரங்கள் அடிப்படையில்தான் அவர்கள் வந்து இந்த விசாரணை மேற்கொள்கிறாங்க ஆக உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கின்ற காரணத்தினால இதில் அதிகமாக போய் பேசுவது சரியில்லை ஆக அந்த உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு அமலாக்கத்துறை போடப்பட்ட அந்த பதில என்னென்னலாம் இருக்குது எப்படியெல்லாம் விசாரணை மேற்கொள்ளும் என்று தெரிகின்ற போல அந்த அதை பற்றி நான் விரிவாக ஊடகம் பத்தின தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம்